தங்களை விமர்சிப்பவர்களை நேர்மையாக வன்மமின்றி விமர்சிக்க வேண்டும் என்கிற சிற்றறிவுகூட இல்லாதவர்கள் பெரியாரியவாதிகள். அதற்கு பெரியாரும் அவர் பக்தர்களும் தந்த இரண்டு விமர்சனங்களை உதாரணமாக தருகிறோம். கக்கூஸ் எடுப்பவர்களுக்கும் ஜலதாரை அள்ளிக் கொட்டுகிறவர்களுக்கும் எப்படி நாற்றம் தெரியாதோ. அதுபோல இவர்களுக்கு அறிவு விளக்கமே இருக்க முடியாது என்று தான் சொல்ல வேண்டியதாயிருக்கிறது. விடுதலை அக்டோபர் இருபது ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தேழு. மலம் எடுப்பவர்களுக்கு அதன் வாடை மரத்து விட்டது போல. ஆயிரம் ஆயிரம் ஆண்டு காலமாக சூத்திர இழிவில் மூழ்கிக் கிடந்தவர்களுக்கு அந்த இழிவு என்பது ருசியாகக்கூட இருக்கும். நவம்பர் பதினேழு இரண்டாயிரத்து பன்னிரண்டு விடுதலை ஞாயிறு மலர். இவ்வளவு தரந்தாழ்ந்த விமர்சனம் வைப்பவர்கள் தான் பெரியாரை அவதூறு செய்துவிட்டார்கள் என ஒப்பாரி வைக்கிறார்கள்.